இன்றைக்கி ஒரு பூதத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பூதத்தோட பேர் என்னென்னா எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது. நல்லா வேகமாக ஒரு ரோட்டில் போயிட்டுருப்பீங்க, திடீர்னு டிராஃபிக் ஏற்படும். டிராஃபிக் ஏற்பட்டோடனே உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகிடும். அந்த இடத்துல உங்கள் மைண்டு வந்து நீங்கள் எப்படி வேகமாக டிராஃபிக்கே இல்லாத ரோட்டில் ஓட்டுனீங்களோ அதே மாதிரியான சூழ்நிலையை எதிர்பார்க்குது. ஸோ அந்த எதிர்பார்ப்புனால என்ன ஆகுது அப்படின்னா எரிச்சல், அதாவது ஒரு விரக்தி, அந்த மாதிரி ஒன்று கிளம்புது. உங்கள் ஒய்ஃபோ உங்கள் ஹஸ்பண்டோ உங்களுக்காக வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அப்போ எதிர்பார்க்குறப்ப வந்து அவங்க அதை உண்மையிலுமே ரியாலிட்டியில் செய்யலை அப்படின்னா கோபம் இல்லை விரக்தி அந்த மாதிரியான உணர்வு கிளம்பும். நீங்களே இன்றைக்கி ஒரு 4 வேலையை முடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அதாவது எக்ஸ்பெக்டேஷனோடு இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு வேலை தான் முடிச்சிருப்பீங்க. உங்கள் மேலேயே ஒரு விரக்தி, கோபம் அப்படிங்கிறது கிளம்பும். உங்களுக்கு பிடிச்சவங்க இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க இவ்வளோ வேலைகளை முடிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது எதிர்பார்ப்பு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அதை முடிச்சிருக்க மாட்டாங்க. உடனே உங்களுக்கு என்ன கிளம்பும் அப்படின்னா கோபம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து கிளம்பும். ஒரு 50,000 சம்பாதிக்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க, எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்க. ஆனால் ஒரு 30,000 தான் வரவு வந்திருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஏற்படும். எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளவுத்துக்கும் வந்து காரணமாக இருக்குது. ஒரு மரத்தோட ஆணிவேர் வந்து நிலத்துக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கோ அந்த மாதிரி இந்த எதிர்பார்ப்பு தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது தெரியாமையே நம்ம இருக்கோம். இப்போ நீங்களே முடிவுக்கு வந்திருப்பீங்க, இந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது ஒரு பூதம் தான் அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க.